அவரை வந்து திருப்பி வந்து எடப்பாடி சேர்க்க மாட்டார்ன்றது உறுதியான ஒரு விஷயம். அவரை மட்டும் இல்ல, ஓபிஎஸ்ஸையும் அவர் சேர்க்க மாட்டேன்னு தெளிவா சொல்லிட்டார். சசிகலாவையும் சேர்க்க மாட்டேன்னு தெளிவா சொல்லிட்டார். மிஞ்சி போனா வந்து பாஜக ப்ரெஷர் பண்ணா தினகரன் வேணா கூட்டணியில் சேர்ப்பார். ஆனா தினகரன் தனியா வரத்துக்கான விருப்பம் அவருக்கு இல்லை. அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு தான் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு பாக்குறாரு ஆக்சுவலா. அதாவது எடப்பாடியை வீழ்த்தணும், இந்த வரப்போற எலெக்ஷன்ஸ்ல எடப்பாடியை வீழ்த்தணும். செங்கோட்டையன் வந்து நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறார், இந்த மாதிரியான ஒரு முடிவு விஜயோடைய கட்சியில சேர்றாரு அப்படின்ற போது நமக்கு தோன்ற முதல் எண்ணம் என்னன்னா, செங்கோட்டையன் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு சீனியர் லீடர், அவர் வந்து இந்த விஜயோடைய கட்சியில போறாரு, அந்த சூழல், அங்க இருக்கிற சூழல் வந்து இவருக்கு ஒத்து வருமா? முதல்ல விஜய் வந்து எம்ஜிஆர் மாதிரி கிடையாது. தினகரன் தெளிவா இருக்கார், நான் வந்து அதிமுக பாஜக அணியில போக மாட்டேன், எந்த அணி வந்து எடப்பாடிய சிஎம்மா சொல்றதோ அந்த அணியில நான் போகவே மாட்டேன்றார் ஆக்சுவலா. தினகரன் ரொம்ப தெளிவா இருக்கார். இவங்க வந்து ஒற்றுமை ஒற்றுமைன்னு ஓபிஎஸ் செங்கோட்டையன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஒற்றுமைக்கு நான் ஏற்றுக்கவே மாட்டேன்னு எடப்பாடி தெளிவா இருக்கார். அப்போ இவங்களுக்கு இருக்கிற வழி அவரை தோக்கடிக்கிறது தான் ஒரே வழி. அரசியல் ரீதியா எடப்பாடியை தோக்கடிக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பிஜேபியோட தயவு நாடுறாங்க. தினகரனோட சேர்ந்துட்டு விஜயோட அணியில சேர்றது தான் அவருடைய முதல் அட்டம்ப்டா இருக்கும். இப்போ நமக்கு ஒரு டவுட் வருது என்னன்னா, இவர் வந்து பிஜேபியோட உளவாளியா தான் போயிருக்காரோ அங்க தவெகவுக்கு அப்படின்ற டவுட் வருது எனக்கு ஆக்சுவலா. ஏன்னா பாஜகவோ இல்லை அதோட கூட்டணி வச்சுக்கிற கட்சிகள்கிட்டயோ நாங்க வந்து எந்த விதமான ஒட்டும் உறவும் கொள்ள மாட்டோன்றதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. யாரு? விஜய் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நயினார் நாகேந்திரனும் தமிழிசையும் பல பேர் என்ன பண்றாங்க, அந்த அந்த விஷயத்தை அப்படியே ஃப்ளோட் பண்ணிட்டே இருக்காங்க. தவெக பாஜக கூட்டணி சேர்ந்துரும், அதிமுக பாஜக கூட்டணி சேரும்ன்றது போய் இப்ப தவெக பாஜக சேருன்ற மாதிரி தமிழிசை என்ன சொல்றாங்க, தம்பி விஜய்க்கு ஒண்ணுமே புரியல, நம்மெல்லாம் சேர்ந்து திமுகவை தோக்கடிக்கணும், 67 மாதிரி கொள்கை வேறு கூட்டணி வேறு, 67ல இருந்த விஷயமே வேற, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். AIADMK கட்சியிலிருந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியாக கடந்த மாதம் வந்து நீக்கியிருந்தார், நம்ம பார்த்தோம். இப்போ அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார். அதற்குண்டான பேச்சுவார்த்தை வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் இன்னும் ஒரு படி மேலே போய் நாளைய தினம் அவர் தன்னுடைய அந்த எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய இருக்கிறார். செய்து பிறகு நாளை மறுநாள் அவர் விஜய் அவர்களோடு அந்த Tamilaga Vettri Kazhagathil அவர் இணைய போகிறார் என்ற தகவல் இரு தினங்களாக மிகவும் பரபரப்பாக பேசுபொருளாக இருக்கிறது. இது அப்படி ஒருவேளை செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்தால் அது எந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இம்பாக்டை ஏற்படுத்தும்? குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அவர் பலவீனப்படுத்துறதுக்கு தான் ஒவ்வொரு காய்கள் நகர்த்துறான்னு சொல்றாங்களே.
இல்ல, ஏன் அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு இல்லையா? ஏன் அவர் இப்படி நடக்கணும்? அவருக்கு வாய்ப்புகள் வந்து எப்படி இருக்கு? அவருக்கு அவரை வந்து திருப்பி வந்து எடப்பாடி சேர்க்க மாட்டாருன்றது உறுதியான ஒரு விஷயம். அவரை மட்டும் இல்ல, ஓபிஎஸ்ஸையும் அவர் சேர்க்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டார். சசிகலாவையும் சேர்க்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டார். மிஞ்சி போனா வந்து பாஜக ப்ரெஷர் பண்ணா தினகரன் வேணா கூட்டணியில் சேர்ப்பார். ஆனா தினகரன் தனியா வரத்துக்கான விருப்பம் அவருக்கு இல்லை. அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லாரையும் அரவணைத்துக் கொண்டு தான் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு பாக்குறாரு ஆக்சுவலா. அதாவது எடப்பாடியை வீழ்த்தணும், இந்த வரப்போற எலெக்ஷன்ஸ்ல எடப்பாடியை வீழ்த்தணும். எடப்பாடியை வீழ்த்தணும்னா அதிமுக போட்டி போற இடங்களை அதை தோக்கடிக்கணும். அதுதான் அவங்களுடைய நோக்கம் ஆக்சுவலா. ஏன்னா எடப்பாடி அரசியல் ரீதியாக பலம் பெற்றால் இது தினகரனுக்கு ஆபத்து, ஓபிஎஸ்க்கு ஆபத்து, செங்கோட்டையனுக்கு ஆபத்து, அவங்களுடைய அரசியலை முடிஞ்சிடும். அதனால அவருடைய அரசியலை முடிக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. ஸோ அது வரப்போற தேர்தலை வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு இந்த குரூப்புக்கும் எடப்பாடியோட கட்சிக்குமான அதிமுகவுக்குமான ஒரு பலப்பிரட்சியா போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த சூழல்ல தான் வந்து செங்கோட்டையன் வந்து ஒற்றுமைக்கான ஒரு வாய்ப்புகள் இல்லாத போது வேற வழி இல்லாத வந்து செங்கோட்டையன் வந்து நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு முடிவு விஜயோடைய கட்சியில சேர்றாரு அப்படின்ற போது நமக்கு தோன்ற முதல் எண்ணம் என்னன்னா, செங்கோட்டையன் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு சீனியர் லீடர், அவர் வந்து இந்த விஜயோடைய கட்சியில போறாரு, அந்த சூழல், அங்க இருக்கிற சூழல் வந்து இவருக்கு ஒத்து வருமா? முதல்ல விஜய் வந்து எம்ஜிஆர் மாதிரி கிடையாது. எம்ஜிஆர் வந்து பிரபல ஒரு பாப்புலர் மிக்க தலைவர், தொண்டர்களை அரவணைத்து கொண்டு போவர், தொண்டர்களை சந்திக்கக்கூடியவர். ஆக்சுவலா தினசரி சந்திக்கக்கூடிய அளவுல கூட அவர் இருந்தார் எம்ஜிஆர். அப்படி இருக்கும்போது விஜய் வந்து யாரையுமே பார்க்க மாட்டேன்றாரு, அவர் ஆலோசகர்களையே பார்க்க மாட்டேன்றாரு, அவர் எடுக்கிற முடிவுகள் யார் எடுக்கிறாங்கன்னு தெரியல, எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல, அவரை சந்திக்கவே முடியாத ஒரு இடத்துல வந்து ஒரு சீனியரான ஒரு லீடர், ஒரு கட்சியில வந்து நீண்ட பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சியில வந்து இருந்த ஒரு லீடர், அவர் போயிட்டு அங்க போய் சேர்றாருன்றதே முதல்ல வந்து நம்மளால வந்து அவ்வளவு சீக்கிரம் ஜீரணிக்க முடியல. ஆக்சுவலா விஜய் கட்சியோட சூழல் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன்னா அவர் தான் அதுல எல்லாமே, அவருடைய ஆபீசர்ஸ் கூட அவரை பாக்குறாங்களா இல்லையா தெரியல. அங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கல்ட்டு மாதிரி அதை உருவாக்கிட்டு இருக்காங்க. கல்ட்டு மாதிரின்னா ஒரு ஒரு அந்த ஒரு சாமியாரை சுத்தி இருக்கிற பக்தர்கள் கூட்டம் மாதிரி அதை உருவாக்கிட்டு இருக்குது ஆக்சுவலா. ஸோ அந்த கூட்டத்துல இவர் போய் எப்படி ஃபிட் ஆவாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் நமக்கு வருது. ஆனால் ஆசை வெட்கமறியாது அப்படின்றது மாதிரி அரசியல் வெட்கமறியாதுன்னு நிலைமை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா. கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு தான் இப்போ செங்கோட்டையனை பத்தின வதந்திகள்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நமக்கு தோன்றதை பார்க்குறோம். சரி, செங்கோட்டையன் அங்க போனார்னா, செங்கோட்டையன் தினகரன் என்ன சொல்லிட்டு, விஜய் வந்து பலமா இருக்காரு, விஜய் வந்து செல்வாக்கு மிக்கவரா இருக்காரு, விஜய் மேல் திமுக இருக்கிற சக்தி விஜய்க்கு இருக்குன்னு பேசிட்டு வர்றாரு. அவருடைய நோக்கம் என்னன்னா, கட்சியை வந்து எடப்பாடிகிட்ட இருந்து மீட்கணும் அப்படின்றது அவருடைய நோக்கம். அவரை தோக்கடிக்கணும், துரோகி எடப்பாடியை தோக்கடிக்கணும் அவர் வச்சிருக்காரு. அவர் வந்து விஜயோட சேர்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு, சேர்ந்து அதிமுகவை தோக்கடிக்கிறதுல ஒரு இது இருக்கு. ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் கட்சி கிடையாது. அவங்க போய் தினகரன் கட்சியில வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த கட்சியில போய் எப்படி நம்ம அங்க தினக்கட்சியில என்விரான்மெண்ட் நல்லா இருக்கலாம், சூழல் நல்லா இருக்கலாம். ஆனால் அவர் வந்து இவங்களோட ரொம்ப ஜூனியரா இருக்காரு. அவரை போய் தலைவராக ஏத்துன்னு பொதுச் செயலராக ஏத்துன்னு இவங்க அங்க போவாங்களன்னா அது யோசனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இவங்களுக்கு வந்து எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி வந்து விஜயோட இணைந்து வேலை செய்வது தான். விஜயோட இணைந்து விஜய் வந்து இப்ப தனியா போறதுன்னு முடிவு பண்ணிட்டார். பொதுக்குழு சொல்லிட்டார் கிளீனா, நான் தான் முதல்வர், எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டின்னு அதிமுக கதவை க்ளோஸ் பண்ணிட்டார். அதனால இப்போ வந்து செங்கோட்டையன் சேருகிறார் என்கிற ஒரு விஷயம் வந்து சொல்ற இன்னொரு செய்தி என்னன்னா, அதிமுக பக்கம் வந்து விஜய் போக மாட்டார் என்ற விஷயம் தெளிவா இருக்கு. ஆக்சுவலா செங்கோட்டையனை சேர்த்து கொண்டார் என்றால் இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகல. இன்னொரு கேள்வியும் எனக்கு எழுது ஆக்சுவலா, செங்கோட்டையன் தனியா போவாரா இல்ல அணியா போவாரான்னு ஒரு விஷயம். அவர் தனியா போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு என்பது எனக்கு. அவர் நாளைக்கு போய் சேரலாம் சேரலாம், சொல்ல முடியாது. ஆனா ஒரு ஒரு லாஜிக்கா பேசும்பொழுது அவர் தனியா போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு அணியா போய் சேருவார். ஓபிஎஸ், தினகரன், செங்கோட்டையன், அந்த அணியா போய் சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு நான் பாக்குறேன். அது எடப்பாடி தோற்கடிக்கணும்னு இவங்களுக்கு
இல்ல தன்னோட ஆதரவாளர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து அவருக்கு ஒரு கணிசமா இருப்பாங்க. இப்ப அவர்களை திரட்டி ஒரு ஒரு படையை திரட்டி அவர் தவெகவில் இணையும் பொழுது, அப்ப அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியும் ஒரு பலவீனத்தையும் ஏற்படுத்தக்கூடும் அல்லவா?
இல்ல, அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு நிச்சயமா வந்து ஒரு கேள்வியான விஷயம் சார். அதாவது நம்ம எடப்பாடியோடைய அந்த ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் நமக்கு பிடிக்காட்டி கூட அந்த கட்சி வந்து பின்னாடி இருக்குன்றதை நம்ம ஒத்துக்கணும். நம்ம அந்த கட்சி பின்னாடி இருக்கு, எடப்பாடி பின்னாடி இருக்கு. எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, கோர்ட்டும் அவருக்கு ஃபேவரபிளா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு, பாஜக கூட இருக்கிறதுனால சின்னத்துக்கு ஆபத்து கிடையாது. ஸோ எல்லாமே அவர் கையில் இருக்கிறதுனால அவர் வந்து ரொம்ப ஒரு கெத்தா இருக்காரு. அதனால தான் யாரையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்றார். அதுவே வந்து ஒரு தவறான அணுகுமுறை. ஆக்சுவலா முதலமைச்சர் கனவு இருக்கிற எடப்பாடி எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு தேர்தலை சந்தித்தால் வெற்றி நிச்சயம். அவருக்கு அவருடைய ஆளுமை மேலேயே நம்பிக்கை கிடையாது, அவருடைய செல்வாக்கு மேலேயே நம்பிக்கை கிடையாது. மற்றவங்க உள்ள வந்தா நம்ம பதவிக்கு ஆபத்து வந்துடும், நாளைக்கு எலெக்ஷன்ல தோத்துட்டோம்னா நம்மளை பதவியை வரட்டி விட்டுருவாங்கன்னு அவர் பயப்படுறாரு. தன்னுடைய ஆளுமை மேல் நம்பிக்கை இல்லாத ஒரு தலைவர் இருந்தா என்ன சார் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து செங்கோட்டையனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அவர் வந்து அவருக்கான செல்வாக்கு வந்து அதிமுகவுக்கு போட்டி போடுற அளவுக்கு அந்த ஏரியா அவருக்கு செல்வாக்கு இருக்கான்னா அது பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதுவும் வந்து விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்குன்னு நம்ம கேட்கற மாதிரி தான் அது ஆக்சுவலா அவருக்கு இருக்கிற செல்வாக்கு. ஆனால் அவர் அனுபவிக்க ஒரு அரசியல்வாதின்றதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவர் போனா விஜய்கிட்ட போனாருன்னா அவருடைய தேர்தல் சுற்றுப்பயணம் போன்ற விஷயங்களை வகுக்கிறதுக்கான உதவியா கூட இருப்பார். அந்த ஜெயலலிதா பண்ணியிருக்கிறதுனால அதுக்கு உதவியா கூட இருப்பார். ஆனால் எனக்கு இன்னொரு டவுட் என்ன வருதுன்னா, இவங்க ஓபிஎஸ்ஓ அல்லது இவங்களோ சொன்ன விஷயம் என்ன, தினகரன் தெளிவா இருக்கார், நான் வந்து அதிமுக பாஜக அணியில போக மாட்டேன், எந்த அணி வந்து எடப்பாடிய சிஎம்மா சொல்றதோ அந்த அணியில நான் போகவே மாட்டேன்றார். ஆக்சுவலா தினகரன் ரொம்ப தெளிவா இருக்கார். இவங்க வந்து ஒற்றுமை ஒற்றுமைன்னு ஓபிஎஸ் செங்கோட்டையன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஒற்றுமைக்கு நான் ஏத்துக்கவே மாட்டேன்னு எடப்பாடி தெளிவா இருக்கார். அப்போ இவங்களுக்கு இருக்கிற வழி அவரை தோக்கடிக்கிறது தான் ஒரே வழி. அரசியல் ரீதியா எடப்பாடியை தோக்கடிக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பிஜேபியோட தயவு நாடுறாங்க. பிஜேபி வந்து எடப்பாடியை ப்ரெஷர் பண்ணி எப்படியாவது நம்மளை சேர்த்துருவாங்கன்ட்டு. அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுத்தோ அப்படின்னு ஒரு தோணுது. அந்த ப்ரெஷர் பண்ற விஷயத்த பிஜேபி நிறுத்திட்டாங்களோ, செங்கோட்டையன் போய் அங்க விஜய் ஐக்கியமாறதை பார்க்கணும்னா அதை பிஜேபி வந்து எடப்பாடியை வந்து ப்ரெஷர் பண்ணதை நிறுத்திட்டாங்க. எப்படியோ போ, எக்கடியோ கெட்டு போ, எனக்கு கவலை இல்லை, நீ தோத்தாலும் பரவாயில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ. நீங்க வீக்கா இருந்து தோத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம், அது நீ உங்க தலைமை தான், உங்க கட்சி தான் கேள்விக்குறியாகும், எங்களுக்கு தோத்தும் போது தான் முக்கியம், எங்களுக்கு 26 முக்கியம் கிடையாது அப்படின்னு பிஜேபி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ. ஏன்னா பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் நிறைய ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணி கூட இவரும் வந்து செங்கோட்டையனும் போன வாரம் வரை இருந்தார், அதிமுக பாஜக தலைவர்களோட பேசிட்டு இருக்கேன், ஒருங்கிணைப்பு நிச்சயம், ஒற்றுமை ஏற்படுறது நிச்சயம் எல்லாம் பேசிட்டு இருந்தார். அப்படி சொல்லி திடீர்னு இப்போ மாற வேண்டிய அவசியம் என்ன? எம்ஜிஆர் வந்து விஜய் புகழறாரு, எம்ஜிஆர் விஜய்க்கு எம்ஜிஆரோட வாரிசு மாதிரி விஜய் இருக்காரு அப்படிலாம் கூட நாளைக்கு செங்கோட்டையன் அறிக்கை விடலாம்.
ம்.
எம்ஜிஆர் வந்து பொது தலைவராக ஏத்துக்கிறதே வந்து சொல்றதே வந்து சரியான அணுகுமுறையா தெரியல. விஜயகாந்த் எம்ஜிஆர் பேரை பயன்படுத்தின போது ஜெயலலிதா ராமாவரம் தோட்டத்துல சொன்ன விஷயம் எனக்கு இன்னும் காதுல அப்படியே இருக்கு. சிலருக்கு பித்தம் தைக்கறி விட்டதுன்னாங்க விஜயகாந்தை பார்த்து. எம்ஜிஆர் பேர் எப்படி நீங்க சொல்லலாம் கருப்பு எம்ஜிஆர்னு, எப்படி எம்ஜிஆர் பேரை பயன்படுத்தலாம்னு கேட்டாங்க. அவங்களுக்கு அந்த தைரியம் இருந்தது, கேட்கறதுக்கான தைரியம். ஆனா எடப்பாடிக்கு அந்த தைரியம் கிடையாது. அவர் எப்படி தவெக கூட்டணிக்கு வருமானு பார்த்துட்டு இருக்காரு. அவர் எப்படி விஜய் எம்ஜிஆர் பேரை யூஸ் பண்றதை எப்படி தடுக்க முடியும்? விஜய் முதல்ல எம்ஜிஆர் பொது தலைவரான்றது ஒரு கேள்வியா இருக்கு சார். அவர் ஒரு முதல்வராக இருந்தார், அதெல்லாம் கரெக்ட். அவர் திமுக இருந்தார், ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு, அந்த கட்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, அந்த கட்சி ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு. அப்புறம் இன்னொரு கட்சியோட ஆரம்பிச்சவர் அந்த கட்சி நடந்துட்டு இருக்கும்போது அவரை போயிட்டு நீங்க எம்ஜிஆரை போயிட்டு நீங்க கொண்டாடினீங்கன்னா அவர் அரசாங்கம் கொண்டாடலாம், அது வேற விஷயம். அவர் முதல்வராக இருந்தாரு, அவருக்கு விழாலாம் எடுக்கலாம், அரசாங்கம் பண்ணும். இன்னொரு கட்சி நடத்துறவர் எம்ஜிஆர் சொல்றது வந்து அவரை பொது தலைவர் சொல்றது, ஜெயலலிதாக்கு இருந்த கட்ஸ் வந்து எடப்பாடி கிடையாது. விஜயகாந்த் அவங்க கண்டிச்சாங்க ஆக்சுவலா எம்ஜிஆர் பேரை பயன்படுத்துறதுக்கு.
சார்
அப்படி இருக்கும்போது இவரு செங்கோட்டையன் வந்து அவர் எம்ஜிஆர் பேரை பயன்படுத்துறாருன்னு கூட நினைச்சு போகலாம், அது வேற விஷயம்.
சார் நீங்க எனக்கு 2 விஷயம் கேள்விகள் இருக்கு சார்.
கேளுங்க சார்.
இப்போ நீங்க வந்து ஒரு விஷயம் ஜீரணிக்கவே முடியல அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. ஒரு சீனியர் லீடர், ஆனா தவெக மாதிரியான இப்ப பிறந்த கட்சி, ஒரு தலைவர், அவர் இப்ப வந்திருக்கக்கூடிய தலைவர். ஆனா தேமுதிகவுடைய துவக்க காலத்துல பாத்தீங்க அப்படின்னா, விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பக்கபலமாக இருந்தது இதே திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள். அப்புறம் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஏன் வந்து ஒரு புதிய தலைவர் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் நுழைந்திருக்கிறார், அவரை ஏன் வந்து நோக்கி செல்ல வேண்டும் என்ற கேள்வி எல்லாம் நம்ம அப்போ கேட்டோமா? இரண்டாவது, பிஜேபி சொல்லி தான் நான் வந்து ஒவ்வொன்றையும் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். அப்ப இதுவும் பிஜேபி சொல்லி தான் செஞ்சிருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும்ல.
அதாவது விஜயகாந்தையும் விஜய் நீங்க ஒப்பிடாதீங்க. விஜயகாந்த் வந்து அவருடைய அணுகுமுறையே வேற. அவரை எல்லாரும் சுலபமா சந்திக்க முடியும், அவர்கிட்ட பேச முடியும். விஜய் எத்தனை பேர் சந்திச்சாங்க? தாவேக்கால இருக்கிற பல பேர்ட்ட கேட்டா நான் 2 வருஷம் முன்னாடி பார்த்தேன்றாங்க. அவர் எந்த மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு பேசுறாரு, எந்த ஒன்றிய செயலாளர் பேசுறாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு? மேடையிலே யாரையும் நிக்க விட மாட்டேன்றாரு, கட்சிக்காரங்களே இருக்கக்கூடாதுன்றாரு. அவர் தனி ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் அவருது. விஜயகாந்த் அப்படி கிடையாது. விஜயகாந்த் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போவார். எம்ஜிஆர் மாதிரி அவரும் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போவார். அவங்க சொல்ற அட்வைஸை கேட்பார் அவர். அவர் வந்து பெரிய அரசியல் சீனியர் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு கொடுக்க தெரிஞ்சவர். இப்போ விஜய் சைட்ல இருக்கிறவங்க யார் அனுபவம் மிக்கவர் யார் இருக்காங்க? அங்க எல்லாமே ஜென்சி இளைஞர்கள் இருக்காங்க, இல்ல ஆதவ அர்ஜுனா மாதிரி வேற வேற கட்சிக்கு போயிட்டு வந்தவங்க, அட்வைசர் இருந்தவங்க இருக்காங்க, ஜான் ஆரோக்கியசாமி, எல்லாருக்குமே அவங்களுக்குலாம் ஒரு அஜெண்டாவோட ஒர்க் பண்றவங்க. அந்த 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 சூழ்நிலை வந்து இந்த இவருக்கு ஒத்துக்காதுன்றது விஜயகாந்தோட சூழ்நிலை ஒப்பிட முடியாது. விஜயகாந்த் வந்து அவருடைய அணுகுமுறையே வேற மாதிரி இருப்பாங்க. அதனால வந்து விஜயும் விஜயகாந்தையும் கம்பேர் பண்ணாது, அது என்டையர்லி வேற இருக்கு ஆக்சுவலா. அது ஒரு பாயிண்ட் இருக்கு.
இப்ப பிஜேபி
ரெண்டாவது வந்து பிஜேபி, அதான் நான் அதான் சொல்ல வந்து நீங்க இப்போ கேள்வியா கேட்குறீங்க ஆக்சுவலா. எனக்கு அதான் அது டவுட் என்னன்னா, போன வாரம் வரையும் கூட என்ன சொல்லியிருந்தாரு, நான் பிஜேபியில் இருக்கிற தலைவர்கள்ட்டெல்லாம் பேசிட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். கோயம்புத்தூருக்கு நிர்மலா சீதாராமன் வந்தபோது கிட்டத்தட்ட அதை ஒட்டி அவர் சொன்ன விஷயங்கள் தான் இது ஆக்சுவலா. நல்ல முடிவு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ நமக்கு ஒரு டவுட் வருது என்னன்னா, இவர் வந்து பிஜேபியோட உளவாளியா தான் போயிருக்காரோ அங்க தவெகவுக்கு அப்படின்ற டவுட் வருது எனக்கு ஆக்சுவலா. ஏன்னா பாஜகவோ இல்லை அதோட கூட்டணி வச்சுக்கிற கட்சிகள்கிட்டயோ நாங்க வந்து எந்த விதமான ஒட்டும் உறவும் கொள்ள மாட்டோன்றதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. யாரு? விஜய் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நயினார் நாகேந்திரனும் தமிழிசையும் பல பேர் என்ன பண்றாங்க, நயினார் நாகேந்திரன்கிட்ட தொடர்ந்து ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது, தவெக கூட்டணிக்கு வருமா கூட்டணிக்கு வருமானு. அது வந்து ஒரு செட்டப் பண்ற ஒரு கேள்விதான். ரிப்போர்ட்டர்ஸ் யாராவது ஒருத்தர் கேளுங்கன்ற மாதிரி அந்த அந்த விஷயத்தை அப்படியே ஃப்ளோட் பண்ணிட்டே இருக்காங்க. தவெக பாஜக கூட்டணி சேர்ந்துரும், அதிமுக பாஜக கூட்டணி சேரும்ன்றது போய் இப்ப தவெக பாஜக சேருன்ற மாதிரி. தமிழிசை என்ன சொல்றாங்க, தம்பி விஜய்க்கு ஒண்ணுமே புரியல, நம்மெல்லாம் சேர்ந்து திமுகவை தோக்கடிக்கணும், 67 மாதிரி கொள்கை வேறு கூட்டணி வேறு, 67ல இருந்த விஷயமே வேற, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த 67ல வந்து நடந்தது என்னன்னு தமிழிசை மறுபடியும் படிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. திமுக அரசாங்கத்தை அப்படியே அவர் அகற்றிவிட வேண்டும் என்று மக்கள்கிட்ட ஒரு பெரிய வெறியா இருக்கு, மக்கள்கிட்ட அதிருப்தி இருக்கு, அது வேற விஷயம். அகற்ற வேண்டும் என்ற வெறி இருக்கிறதா? அப்ப காங்கிரஸ் அகற்ற வேண்டும் என்ற வெறி இருந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. இப்ப திமுக அரசை அகற்ற வேண்டும் என்ற வெறி உங்களுக்கு இருக்கலாம், மக்கள்கிட்ட இருக்கா? திமுக கவர்மெண்ட்டை பத்தின அதிருப்திகள் நிறைய இருக்கு, பல பேருக்கு அதிருப்திகள் இருக்கலாம், அகற்றியே தீரணும்ன்ற வெறி இருக்கு. அவங்க பல நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதனால அந்த பாயிண்ட் வேற. ஆனால் தொடர்ந்து ஒரு பொதுவெளியில வைக்கப்படுற ஒரு விஷயமா என்ன இருக்குன்னா, தவெக பாஜக கூட்டணின்ற விஷயத்தை வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அதை வந்து அதுக்கு உயிரூட்டினே இருக்காங்க. அந்த விஷயத்தை உயிரூட்டினே இருக்காங்க, அதுக்கு ஒரு ஒரு ஃபிளேம் கொடுத்துட்டே இருக்காங்க. அது அது அந்த நெருப்பு எரிஞ்சுட்டே இருக்கிறத நம்ம பாக்குறோம் நம்ம. அப்போ இந்த செங்கோட்டையன் வந்து பாஜக ஆட்களோட தலைவர்களோட நெருக்கமா இருக்கிறவரு இப்ப அங்க போய் செட்டில் ஆறார். உண்மையிலேயே அங்க போறாரு, செட்டில் ஆறார் அப்படின்னா, ஒண்ணு அங்க போய் செட்டில் ஆயிட்டு பாஜக அணிக்கு ஏற்கனவே அங்க பாஜக ஆள் ஒருத்தர் இருக்காரு, அங்க ஆதவ அர்ஜுனா இருக்காரு, அவரோட சேர்ந்து நீ ஒரு ஒர்க் பண்ணி எப்படியாவது விஜய் வந்து இந்த கூட்டணிக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கே கூட்டணி வர முடியுமா, எடுத்து கூட்டின்னு வர முடியுமான்ற ஒரு பாயிண்ட்ல ஒர்க் பண்ணுவாரான்ற ஒரு விஷயம் இருக்கு ஆக்சுவலா. அதுதான் இப்போ விஷயம். அவர் வந்து பாஜகவோட ஆளா அங்க போறாரா, இல்ல தனியா போறாரா, இல்ல வந்து ஒரு ரொம்ப எடப்பாடியை தோக்கடிக்கணும், அதுக்கு விஜய் விட்டா வேற ஆள் கிடையாதுன்னு அங்க போறாரான்றது முக்கியமான விஷயம். ஸோ விஜயை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்கு பாஜக ஒரு ஆள் அங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். இதெல்லாம் ஒரு சந்தேகம் தான் ஆக்சுவலா. அதனால இதுல வந்து இந்த மாதிரியான ஒரு கருத்து வரதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ செங்கோட்டையன் வந்து பாஜக தலைவரோட க்ளோஸா இருக்காருன்னு நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அப்படி க்ளோஸா இருந்துமே வந்து பாஜக சொல்றதை வந்து எடப்பாடி கேட்கல செங்கோட்டையன் விஷயத்துலன்னு நம்ம பார்த்தோம். அப்போ அவருக்கு வேற வழியில செங்கோட்டையனுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து அங்க அனுப்பிச்சிருக்காங்களா, அனுப்புறாங்களா விஜயோட அப்படின்றத முக்கியமான விஷயமா நான் பாக்குறேன் ஆக்சுவலா. ஸோ இந்த சந்தேகம் வந்து கண்டிப்பா இருக்கும், கடைசி வரையும் இருக்கும் இந்த சந்தேகம். நாளைக்கு சேர்ந்தாருன்னா இந்த சந்தேகம் இன்னும் வலுப்படுறதுக்கான, பேசப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்காங்க.
சார், இந்த விவகாரத்துல எனக்கு இறுதியான ஒரு கேள்வி. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தலைவலி கொடுத்துக் கொண்டிருப்பவர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவர் தடாலடியாக ஒரு அறிவிப்பை செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி நான் எடுக்கக்கூடிய முடிவு என்பது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும் என்ற கருத்துப்பட அவர் கூறுகிறார். வைத்திலிங்கம் போன்றவர்கள்லாம் வந்து இந்த குழு என்பது கட்சியா மாறிடும் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ ஓபிஎஸ் அவர்களுடைய சாய்ஸ் என்னவா இருக்கும்? கட்சியா வந்து உருவெடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வீக்கெண்ட் பண்ணுவதற்கு அவர் வந்து முற்படுவாரா? அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்வார் அவர்? முதலமைச்சர் அவர்களை வந்து 3 முறை சந்தித்தவர். திமுகவுக்கு செல்வதற்கு பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கின்றன. மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் திமுகவில் இணைந்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்துப்பட இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து அவரை பொறுத்த மட்டும் அவரும் வந்து தினகரனோட இணைந்து விஜய் தனியா இருந்தாருன்னா விஜயோட சேர்ந்து அதிமுக தோற்கடிக்கிறதுக்கான முயற்சிகள்ல தான் அவரும் இறங்குவார். ஏன்னா அவருக்கு வந்து இனிமே அவரையும் சேர்க்கிற மாதிரி ஐடியால எடப்பாடி இல்லை. அதனால இனிமே வந்து போர்க்களம் தான், தேர்தல் களம் தான் இனிமே அவங்கள வந்து அந்த விஷயத்தை செட்டில் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதே சமயம் வந்து திமுகல சேருவாரா அப்படின்னா, அது வந்து திமுகல சேர்ந்தா எடப்பாடியை வந்து தோக்கடிக்கிறது, அதிமுக தோக்கடிக்கிறதுக்கு வேணா உதவியா இருக்கலாமே தவிர அவங்களுடைய பர்சனல் ரெபுடேஷன் இருக்குல்ல, ஏடிஎம்கேல இத்தனை காலம் இருந்தாங்கல்ல, அது வந்து திமுகல சேர்ந்தீங்கன்னா எடப்பாடிக்கு வந்து பேசுறது ரொம்ப வசதியா இருக்கும். திமுக சேர்ந்துட்டாங்கன்னா ஓபிஎஸ் கூட மிச்சம் சொச்சம் இருக்கிற அதிமுக தொண்டர்களை வந்து இழுக்கிறது எடப்பாடிக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா திமுகவோட போயிட்டாருன்னா திமுகவோட ஏஜென்ட்டா இருக்காரு அப்படின்னு அதிமுக தொண்டர்களை வந்து இழுக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, நீங்க திமுகவோட போய் சேர்ந்தீங்க, அதோட ஒரு உறவு வச்சிருந்தீங்க, இல்லை அதோட ஒரு தொடர்பு வச்சிருந்தீங்கன்னா, நீங்க திமுகவோட சேர்ந்தீங்கன்னாலே அதிமுக தொண்டர்களை உங்களை விட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால விஷயத்தை அவர் கையில் எடுப்பாரான்னு நான் யோசிக்கிறேன். ஒருவேளை கட்சியை ஆரம்பிச்சு கடைசி கட்டமா வேற வழியே இல்லை, எடப்பாடியை தோக்கடிக்கணும் அப்படின்ற கட்டத்துல இப்போ ஆரம்பிரப்பன் எம்ஜிஆர் கழகத்தை வச்சிருந்து திமுகவோட கொஞ்சம் க்ளோஸா இருந்தார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுவாரான்னா அது கடைசி கடைசி கட்டமாக தான் நம்ம பார்க்கணும். முதல்ல எடுத்த உடனே அதுக்கான முயற்சிகள் இறங்க மாட்டார். அவரோட முதல் முயற்சின்றது என்னவா இருக்கும்னா, தினகரனோட சேர்ந்துட்டு விஜயோட அணியில சேர்றது தான் அவருடைய முதல் அட்டம்ப்டா இருக்கும். அதுல ஏதாவது விஜயோட நகர்வுகள் ஏதாவது பிரச்சனையா இருந்ததுன்னா தான் அடுத்த கட்டம் வந்து பாஜகவோட சேர்ந்து அதிமுக எதிர்க்கிறதா ஒரு விஷயம் இருக்கு. அதிமுக ஒருவேளை பாஜக விட்டு வந்து விஜயோட போயிட்டாங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி போயிட்டாங்கன்னா பாஜக சைடு போறதா இருக்கும் ஓபிஎஸ்ஓ தினகரனும். இல்ல அதிமுகவும் பாஜகவும் அப்படியே தான் இருக்காங்க, விஜய் தனியா இருக்காருன்னா விஜய் கூட போவாங்க. வேற ஏதாவது பிரச்சனை வந்து விஜய் எதுவும் சேர்க்கல, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருது அப்படின்னா, அவங்க திமுக அணியில கடைசியா சேர்றதுக்கான இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது வந்து ரொம்ப கடைசியான ஒரு முடிவா தான் இருக்கும். அவங்களுடைய முதல் சாய்ஸ் வந்து விஜயோட இணையறது தான், இணைந்து அதிமுக தோற்கடிக்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருக்கும். அதுக்கு தான் வந்து தினகரன்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம் ஆக்சுவலா வந்து.